பணக்கார பொண்ணுங்க தான் வேணும் அப்படின்னு தேடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ராணா டகுபதி. பாகுபலி அப்படின்ற ஒரே ஒரு படத்தின் மூலமா வேர்ல்டு லெவல் ஃபேமஸ் ஆயிட்டாரு ராணா. அதுக்கப்புறமா எக்கச்சக்க படங்கள் நடிச்சிருந்தாலும் இவருக்கு பேர் சொல்லக்கூடிய படமா என்னைக்கும் பாகுபலி தான் இருக்கு. ஆரம்பத்துல எக்கச்சக்க சர்ச்சைகளை இவர் சிக்கியிருக்காரு. முக்கியமா த்ரிஷாவோட சர்ச்சை. த்ரிஷாவும் ராணாவும் லவ் பண்றாங்க அப்படின்ற நியூஸ் எல்லா மீடியாவிலையும் ஓப்பனாவே வெளிவந்துச்சு. ராணாவும் ஒரு மிகப்பெரிய மேடையில சென்னையிலேயே எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு இடம் த்ரிஷாவோட வீடு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா த்ரிஷா கூட பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மிகிகா பஜாஜ் அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு ராணா. இந்த பொண்ணு சாதாரண ஆள் கிடையாது. இன்டீரியர் டிசைன் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய கம்பெனியோட ஓனர். ராணா டகுபதி படங்கள் மூலமா சம்பாதிச்சதை விட அவங்களோட மனைவி பிசினஸ் மூலமா பயங்கரமா சம்பாதிச்சிருக்காங்க. இந்த பொண்ணோட அப்பாவும் சாதாரண ஆள் கிடையாது. கிரசல்லா ஜுவல்லரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதோட ஓனர் இந்த பொண்ணோட அப்பா தான். இதன் மூலமா இந்த பொண்ணோட மொத்த சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட நானூத்தி அறுபது கோடி. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராம் சரண். தெலுங்கு சினிமாவுல முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இருந்த சிரஞ்சீவியோட மகன் தான் இந்த ராம் சரண். அதன் மூலமா இவருக்கு ஈஸியாவே சினிமாவுல எக்கச்சக்க வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. ராம் சரண் எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்காம சீக்கிரமாவே, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே உபாசனா காமினேனி அப்படின்ற இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க சாதாரண பொண்ணே கிடையாது. அப்போலோ ஃபவுண்டேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த ஃபவுண்டேஷன் கீழே வரக்கூடிய மொத்த நிறுவனங்களுக்கும் இவங்களோட குடும்பம் தான் சொந்தக்காரங்க. ராம் சரணோட மனைவியும் அதே பிசினஸை கையில எடுத்து இப்ப அப்போலோ ஃபவுண்டேஷனோட வைஸ் சேர்பர்சனா இருக்காங்க. சிரஞ்சீவியோட மொத்த சொத்து மதிப்பை விட ராம்சரண் மனைவியோட சொத்து மதிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துல்கர் சல்மான். மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டியோட மகனா சினிமாவுல நுழைஞ்சவர் தான் துல்கர் சல்மான். ஆனா அதுக்கப்புறமா தன்னோட திறமையால இன்னைக்கு கொடிகட்டி பறந்துட்டு இருக்காரு. மலையாள சினிமாவை தாண்டி எல்லா மொழிகள்லையும் இன்னைக்கு சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துட்டு வராரு. இவர் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மிகப்பெரிய தொழிலதிபரோட மகளான அமல் அப்படின்றவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. துல்கர் சல்மான் கல்யாணம் பண்ணியிருக்கிற அமல் சுஃபியாவோட அப்பா சையத் நிசாமுதீன் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி சொத்துக்கு சொந்தக்காரர். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன். அவர் காலத்துக்கு அப்புறமா அந்த மொத்த பிசினஸும் துல்கர் சல்மான் கையில தான் வரப்போகுது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அல்லு அர்ஜுன். தெலுங்கு சினிமாவுல முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுன் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஸ்னேகா ரெட்டி அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸ்னேகா ரெட்டியோட அப்பா அம்மா சாதாரண ஆளுங்களே கிடையாது. ரெண்டு பேரும் மிகப்பெரிய தொழிலதிபர்கள். அல்லு அர்ஜுனோட சொத்து மதிப்பு மட்டுமே கண்டிப்பா ஐநூறு கோடிக்கு மேல இருக்கும். இப்போ இவர் கல்யாணம் பண்ணியிருக்கிற ஸ்னேகா ரெட்டியோட தனிப்பட்ட சொத்து மதிப்பு மட்டுமே நூத்தி இருபது கோடிக்கு மேல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். தமிழ் சினிமாவுல டாப் நடிகர்கள்ல ஒருத்தரா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயே சங்கீதாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு. சங்கீதாவோட அப்பா சொர்ணலிங்கம் சாதாரண ஆளே கிடையாது. நைன்டிஸ் காலகட்டத்திலேயே மிகப்பெரிய தொழிலதிபரா இருந்திருக்காரு. கூடவே சில படங்களுக்கு ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா விஜயும் சங்கீதாவும் மீட் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவங்க கல்யாணம் நடக்கும்போது சங்கீதாவோட சொத்து மதிப்புல பாதி மட்டும்தான் விஜய் கிட்ட இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு விஜய் வாங்கக்கூடிய சம்பளங்களை கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் இன்னைக்கு சங்கீதா குடும்பத்தை விட பல கோடிக்கு சொந்தக்காரர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.